10 மாதங்கள் பேசாம இருந்த நபர் தன்னுடைய அன்புக்குரிய நபரை வெறும் 3 நாட்கள் பயிற்சி மூலமாக இவங்க எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாங்க அப்படின்ற பியூட்டிஃபுல்லான சக்ஸஸ் ஸ்டோரியை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த பணமோ இல்லை தொழில் சார்ந்தோ இந்த மாதிரி உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஏதோ ஒரு பர்சனல் கைடன்ஸ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 60 டேஸ் இருக்கக்கூடிய ஹோ ஓப்பன் ப்ரோக்ராம் கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ரிலேஷன்ஷிப்பை மட்டும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 48 டேஸ் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் ப்ரோக்ராம் நம்மக்கிட்ட அப்டேட்டட் கிளாஸ் இருக்குது. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.
Hi, first of all thank you, thank you, thank you universe, because உங்களால் தான் நான் வந்துட்டு அந்த பேஜ் பார்த்தேன். அவங்களால தான் என்னோடய லைஃப்பில் ஒரு பெரிய மிராக்கள் நடந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு வந்து அக்காவோட பேஜ் வந்து பார்த்தேன். அவங்க 7 days relationship free class போட்டிருந்தாங்க. அதை நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய ப்ராப்ளம். அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். 10 months ஆக போது ஒரு யாரும் பேசலை. அப்படியே பேசினாலும் நான் பேசினாலும் அங்கிட்டிருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே வராமல் இருந்தது. எப்போ பாரு பேசுகிறப்பெல்லாம் திட்டிட்டு அது மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுத்தமாக பேசுகிறதே நிறுத்திட்டாங்க. நீ வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லி இரிட்டேட்லாம் ஆகுது அப்படின்லாம் சொல்லி நிறுத்திட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். ரொம்ப நாளாகவே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சு வேறு ஒருத்தவங்கள்ட்ட நான் கிளாஸ் போனேன். பட் எனக்கு செட் ஆகலை. அது அந்த டைமில் இருக்கும்போது தான் அக்காவோட ரிலேஷன்ஷிப் கிளாஸ் அந்த 7 days free class வந்து அட்டன் பண்ணேன். அவங்க அந்த கிளாஸ் வந்து நான் பண்ணிகிட்ருக்கும் போதே எனக்கு வந்து யூனிவர்ஸ் கிட்ட வந்துட்டு rainbow symbol, balloons, angel numbers அதெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சாம்வேல் அந்த 7 days கிளாஸ்லேயே சாம்வேலோட ப்ரேயர்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த ஏஞ்சல் ப்ரேயர் பண்ணோடனே நான் ஃபெதர்ஸ்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு வந்து நல்லா பாசிட்டிவ் ஃபீல் கொடுத்துச்சு அந்த 7 days class. தென் அடுத்து அக்கா ரோஸ் குவாட்ஸ் பற்றி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா கிட்ட ரோஸ் குவாட்ஸ் இது மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் ரோஸ் குவாட்ஸ் தான் கேட்டேன். அப்போயே அக்கா என்னென்ன ப்ராப்ளம் எனக்கு அதெல்லாம் கேட்டேன். அதுக்கான ஒரு சில மெத்தட்ஸு சொல்யூஷன்லாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அதை பண்ணிகிட்ருக்கும் போதே அக்காவோட 21 days class வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே ஜாயின் பண்ணி warm up class 3 days warm up class. அதுக்கப்புறம் டே 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸ்டார்ட் ஆகி ஒரு 3 டேஸ்லேயே வந்து ஒரு பெரிய மிராக்கள். நான் மெசேஜ் பண்ணால் கூட ரிப்ளை பண்ணாத பர்சன் அவராகவே எனக்கு மெசேஜ் பண்ணார். நார்மலாக என்ன பண்ணுற அது மாதிரி வந்துட்டு ரொம்ப நார்மலாக எப்படி நம்ம இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி நார்மலாக பேசியிருப்போமோ அது மாதிரி நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு பேசினார். எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் 21 days class join பண்ணி ஆக்சுவலி சொல்லப்போனால் இன்றைக்கி தான் வந்து டே 10. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் பேசினது வந்து டே 3 டே 4லேயே வந்து அவர் வந்து என்கிட்ட பேசிட்டார். ஸோ ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. இது எல்லா கிரேட்ஸுமே நான் அக்காவுக்கு மட்டும்தான் சொல்வேன். ஏன்னா எவ்வளவோ சேனல்ஸ் பார்த்தேன், ஃபாலோஸ் பண்ணேன், பட் வந்துட்டு எதுவுமே எனக்கு ஒர்க் ஆகலை. ஆனால் அக்கா வந்து ப்ராப்பராக என்னோடய ப்ராப்ளம் என்னான்னு கேட்டு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதுதான் இந்த ஒரு பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்ஸ். நான் ஒரு ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப அப்செட்டாக இருக்குன்னு நான் ஒரு மெசேஜ் போட்டால் கூட அதை எப்படி நான் வந்துட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கணும், என்னென்ன பண்ணணும் அதெல்லாமே சொன்னாங்க. முன்னெல்லாம் அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னென்னா ஒரே நான் அடிக்கடி மீட் பண்ணுற இடத்துல தான் நாங்கள் இருக்கோம். பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 10 மந்த்ஸாகவே ரொம்ப என்னடா இது அப்படி தான் இருந்துச்சு, பேச மாட்றாங்களே அப்படி தான். ஆனால் அக்கா கிட்ட இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அவரை பார்க்குறதே நீங்கள் வந்து யூனிவர்ஸ் சைனாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எனக்கு அதுதான் அவங்க சொன்ன ஃபர்ஸ்ட் விஷயமே, அவரை பார்க்குறதே நீ யூனிவர்ஸ் சைனாக எடுத்துக்கோ அப்படின்னு. அது மாதிரி தான் எடுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு தடவை அவரை பார்க்குறப்ப யூனிவர்ஸ்க்கு thank பண்ண ஆரம்பித்தேன். அப்படின்னு நான் அக்கா கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி 1 வீக் தான், கரெக்டாக 1 வீக் எனக்கு தெரிஞ்சு 4-5 டேஸ்லேயே வந்து அவர் வந்து என்கிட்ட பேசிட்டார். So thank you thank you thank you so much அக்கா. நீங்கள் என்ன எனக்கு இப்படி ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப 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 thank you. And உங்களை மெத்தட்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ்க்கு நடக்கும். நீங்கள் எல்லோரும் யூனிவர்ஸ் நம்புங்க, அக்காவை நம்புங்க. அக்கா சொல்கிற ஒவ்வொரு மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் மிராக்கிள் நடக்கும். யாருமே வந்துட்டு நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி தயவு செஞ்சு உட்காராதீங்க. அக்கா கிட்ட வாங்க. அக்கா கண்டிப்பாக கொடுக்குற மெத்தட்ஸ் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகும். நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி பாசிட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க. இதுக்கு நான் ஒரு பெரிய பெரிய example. And thank you so much and thank you universe. என்னோடய சக்ஸஸ் ஸ்டோரி சொல்ல வச்சுருக்கீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப thank you and thank you so much அக்கா.
Thank you so much dear. சீக்கிரமே இன்னும் மிகப்பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி உங்ககிட்ட இருந்து கேட்கணும் அப்படின்றதுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நம்மளோட கிளைண்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் உலகத்தில் யார் யார் எல்லாமே லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த சக்ஸஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் ஏதாவது மிராக்கிள்ஸ் நடக்கும்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக, அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சொல்லுங்கள். இப்படி அவங்க வந்து துவண்டு இருக்கும் பொழுது இப்படி ஒன்று விஷயம் இருக்குது, நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்காக உங்களை அவங்க டீமோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக அவங்க பாதையில் நீங்கள் போயிட வேணாம். டீமோட்டிவேட் ஆகி ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், இப்படி ஒன்று இருக்குது, நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே வந்து ஒரு லைக் எப்படி சொல்கிறது, அதுவே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து க்ரியேட் பண்ணும். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற வாய்ப்புகள் அது ஏற்படுத்தும். கர்மா ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்களும் நம்பிக்கையோட செஞ்சு வந்து நிறைய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு அழகான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியில் உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். Thank you so much.